அஞ்சலி ஒவ்வொரு தப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சைலண்ட்டாக விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த அஞ்சலி செய்கிற மிகப்பெரிய தப்புனால கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு மட்டும் வெளியே போகிறது கிடையாது, பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட உயிருக்கே ஆபத்தாக போய் முடிஞ்சிட்ருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அவள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் பார்த்து இலக்கியா இருந்துட்டு அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் மட்டுமாச்சும் போடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. அவள் போயிட்டு ஜெயிலில் களி தின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து புத்தி வரும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் போய் ஜெயிலில் களி இல்லை கஞ்சி குடித்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு புத்தி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கும் அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த மகேஷை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் இந்த அஞ்சலியோட முழு சுயரூபமும் தெரிய வருது. அதாவது இப்போது இந்த மகேஷ் சொல்கிற ஒரு விஷயத்தில், அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட ரகசியம் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம இலக்கியாவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது எதுக்காக அப்படின்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஏன்டா நீ வந்து இப்போ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, என்னையே வந்து இப்போ என்ன மிரட்டி இவ்வளோ நாளாக பணம் வாங்கிட்டல, இனிமேலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ என்ன உன் மேலே பயங்கர கானில் நான் இருந்துகிட்ருக்கேன். என் சொத்தை எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நான் உனக்கு கொடுத்து அழிக்கிறதுக்கு தான் வந்து இப்போ என்ன நான் வந்து அங்கே போராடிட்டு இருக்கேனா அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, தயவு செஞ்சு நீ சொன்ன பணத்தை என்கிட்ட இப்போ கொடுத்துரு, முழு செட்டில்மெண்ட், இதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒத்த ரூபா கேட்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதாரத்தையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அஞ்சலி இருந்துட்டு எனக்கு அந்த ஆதாரமே தேவை கிடையாதுடா, உன்னை அழிச்சா மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவனை வந்து தூக்கி அடி அடி நடித்து வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் செத்து போகிற நிலைமைக்கு வந்து போக ஆரம்பிச்சிடறான். அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவனை அப்படியே விட்டுட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அப்போது நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து அவனோட உயிரை காப்பாற்றுறாங்க. அதாவது காப்பாற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் இருந்துக்கிட்டு சாகிற நிலமையில இருக்கான். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், நான் என்னை மன்னிச்சிருங்க, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இதாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியாக தன்னோட இருக்கிற ஒரிஜினல் பென்ட்ரைவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிடறான். அதாவது அஞ்சலி மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் நல்லபடியாக இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவளோட ரகசியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய கிட்ட ஒப்படைச்சிடறான். இப்போது இந்த ஒரு எவிடன்ஸ் மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த மகேஷை போட்டு தள்ளுறதுக்காக இந்த அஞ்சலி தான் செட் பண்ணா, இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷோட சாவுக்கு காரணம் அப்படின்றதுக்கான ஒரு சூப்பரான எவிடன்ஸும் நம்ம கை இலக்கியா கையில் இருக்குது. அதனால் தப்பிக்கவே முடியாது. ஒரு பக்கம் மகேஷோட கொலை கேஸு, அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால் வெளியே தலை காட்ட முடியாது. ஏன்னா வெளியே இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக அவளோட உயிருக்கு தான் ஆபத்து. யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகால. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சும்மாவே கோவப்படுவார். இதில் இவ்வளோ பெரிய விஷயத்த அவள் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சது மட்டும் இல்லாமல், அதாவது கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லியிருக்காளே, அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட கொன்னே கூட போட்டுருவார். ஆனால் கடைசியில் நம்ம இலக்கியா வந்துட்டு போலீஸ்லாம் வர வச்சு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாக்கப்பில் போயிட்டு கம்பி எண்ணெய் வச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.